ஹலோ பெண்களே, நான் பவானி பேசுறேன். எனக்கு நாற்பத்தி மூன்று வயதாகிறது. நான் பல பெண்களை கடந்து வந்து பார்த்துருக்கிறேன். ஸோ இதில் நிறைய பேர் ஒரே மாதிரி பிரச்சனைகள், முகங்கள் தான் வேற வேறையா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை நாம ஓப்பனாக பேசும்போது இங்கே பல பெண்களோட பிரச்சனைகள் சால்வ் ஆயிடும் அப்படிங்கிறத நான் முழுக்க முழுக்க நம்புறேன். அதற்காக தான் இந்த உண்மை கதைகளை இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இதுல முழுக்க அனைவரோட யாரோட ஊரு, எந்த பேரு எல்லாமே மாற்றப்படும். யாரையுமே இது சாராது. அதனால யாரும் இந்த கதைகள் யாரையுமே குறிப்பிடாது. இதுல வர கதைகளை மட்டும் கேளுங்க. முழுக்க முழுக்க உண்மை கதை. இதுல ஏதாவது ஒரு இடத்துல நீங்களும் இதே மாதிரி இருந்தா இதுல என்ன முடிவு எடுப்பீங்க அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. வணக்கம், வாங்க கதை உள்ள போலாம். இருபத்தி நான்கு வயதான அந்த பெண்ணுக்கு பிகாம் முடிச்சிருந்தா. அவளுக்கு மா வரன் பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருந்தா. மாப்பிள்ளை ரொம்ப அழகா அமைஞ்சாரு. அவளுக்கு அப்பா கிடையாது, அம்மா உலகம் தெரியாதவங்க, தம்பி காலேஜ் இப்பதான் படிச்சுட்டு இருந்தாரு. அவங்க உறவினர்கள்லாம் சேர்ந்து சூப்பரான ஒரு அழகான மாப்பிள்ளையை கண்டுபிடிச்சாங்க. ஒரு அவங்க ஊர்ல இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுல தான் பார்த்தாங்க. பெண் எப்பயாவது வேணும்னா வந்து போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அதற்காக இப்படி ஒரு மாப்பிள்ளை ஏற்பாடு பண்ணாங்க. அவருக்கு சொந்த வீடு இருந்தது, சொத்து இருந்தது, அப்பா அம்மா இருந்தாங்க. ரொம்ப நல்ல பையன். என்னன்னா வீட்டுக்கு ஒரே பையன். ரொம்ப நல்ல வகையில அவளுக்கு ஜாம் ஜாம்னு கல்யாணம் நடந்தது. நாற்பது பவுன் நகையோட சீர் செட்டு எல்லாத்தோடையும் அந்த பொண்ணு அந்த வீட்டுல காலடி எடுத்து வைக்கிறா. ரொம்ப சந்தோஷமா அவளோட வாழ்க்கை ஆரம்பிச்சது. ஆரம்ப காலத்துல ரொம்ப இனிச்ச வாழ்க்கை. ஒரு மூன்று மாதம் ஆறு மாதம் கடக்கும்போது ஏதோ அவளுக்கு ஒரு நெருடலா இருக்க ஆரம்பிக்குது. என்னன்னு பார்க்கும்போது அவளுக்கு அவளுடைய கணவர்கிட்ட இருந்து நிறைய சந்தேகங்கள் வருது. மாச சம்பளம் வர்றதில்ல. என்ன காரணம்னு பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா தான் தெரியுது, இவருக்கு சீட்டாடுறது குடிக்கிறதுன்னு அனைத்து பழக்கம் இருக்கு. அவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இதுல இருந்து அவரை எப்படி வெளியே கொண்டு வர்றதுன்னு அவளுக்கு புரியல. நாம ஏமாற்றப்பட்டுட்டோமோ அப்படின்னு அவ நினைக்கிற காலத்துல சுத்தி இருக்கிற சொந்தக்காரங்கெல்லாம் ஆஹ் அப்படிதான் இருப்பாங்க, ஆம்பளைன்னா முன்ன பின்ன இருப்பாங்கம்மா, அப்புறம் சரியா போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஆறுதல் கொடுத்தாங்க. எப்படியாவது சேர்ந்துதான் அவளை வாழ வைக்கணும்னு அவங்க முயற்சி பண்ணாங்க. இப்படி ஒரு வருஷ காலம் கடக்குது. அப்புறமா பார்த்தா தெரியுது அவருக்கு வேலையும் போயிடுச்சு. அவருக்கு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு சீட்டாடிட்டு வீட்டுக்கு வந்து ஏமாத்துறாரு. சம்பளம் எதுவுமே கிடையாது. இவரை திருத்த முடியாம அவங்க அப்பா அம்மாவும் ஒரு கட்டத்துல இருந்த ஒரு வீட்டையும் வித்துடுறாங்க. அவங்களுக்கு வேற எந்த சொத்துமே கிடையாதுங்கிறது கல்யாணத்துக்கு அப்புறம்தான் தெரியுது. இதுல என்ன எப்படி என்ன பண்ணலாம்னு அந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா இவர் அந்த பொண்ணுக்கு போட்ட நகையில வந்து இவர் ஒரு மூன்றரை பவுன் மட்டும் வாங்கிட்டு போயிருந்தாரு. அதையும் மீட்டு தரல. மத்தபடி அவர் நகை கேட்கும்போது இந்த பொண்ணு கொடுக்க விரும்பல. அது எப்படியோ அவ வந்து லாக்கர்ல வச்சு அவருக்கு தெரியாம மறைச்சிட்டா. என்னால கொடுக்க முடியாது அப்படிங்கிற இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்னுட்டா. ஆனா அந்த அவர் வந்து அந்த பொண்ணை அடிக்கிறது அந்த மாதிரி பழக்கம்லாம் கிடையாது. அந்த பொண்ணு தன்னை தானே தண்டனை கொடுத்து இவரை எப்படியாவது நம்ம திருத்திட முடியுமா அப்படின்னு அவதான் யோசிச்சா. அவருக்கு அந்த மாதிரி எந்த ஒரு எண்ணமுமே கிடையாது. நாட்கள் உருண்டோட இந்த பொண்ணுக்கு அவர்கிட்ட இருந்து எந்த மாற்றமுமே தெரியல. ஆனா இவ கன்சீவ் ஆகி ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்குது.
இதனால அந்த பெண் குழந்தைய அவ நல்லபடியா வளர்க்கணும், எப்படியாவது இனிமேல் இவரை திருத்துறது கொஞ்சம் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறா. குடிகாரர்கள் மறுவாழ்வு மையத்துல எல்லாம் கொண்டு போய் சேர்த்து பாக்குறாங்க. ஆனா அந்த டைம் திருந்துற மாதிரி இருக்கிறாரு, அதுக்கப்புறம் திருந்தல. இவருக்கு இப்ப இனி சொத்து எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம நம்ம படிச்சிருக்கோம், நம்ம எப்படியாவது நம்ம அவரை கொண்டு வந்துடலாம் அப்படிங்கறதுல ரொம்ப உறுதியா இருக்கிறா. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா இவளோட நம்பிக்கை உடையிற மாதிரி சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. அது அவளால ஏத்துக்கவும் முடியல. கொஞ்சம் கொஞ்சமா அவர்கிட்ட ஒரு மாற்றம், நல்ல மாற்றம் தெரியுது. அவர் வந்து காலையில நான் எக்ஸசைஸ்லாம் பண்றேம்மா, கொஞ்சம் நாலரைக்கெல்லாம் நான் எழுந்து நான் இனிமேல் கொஞ்சம் குடும்பத்துக்காக வாழலாம்னு இருக்கிறேன் அப்படியெல்லாம் சொல்லிட்டு அவர் கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்றாரு. இந்த பொண்ணு ரொம்ப நம்புறா. ஆனா வேலைக்கெல்லாம் பெருசா போன மாதிரி தெரியல. ஆனா இந்த எக்ஸசைஸ்லாம் பண்றதுனால அவளுக்கு ஒரு மாற்றம் தெரியுது. ஆனா இப்படி ஒரு மூன்று மாத காலம் போகிறதுக்குள்ளேயே இந்த பொண்ணு கண்டுபிடிச்சிடுறா இவர் என்னவோ பண்றாருன்னு. காலையில இவர் இவருக்கே தெரியாம பின்தொடர்ந்து போகும்போதுதான் தெரியுது, வேற ஒரு பெண்ணோட இவர் தகாத உறவுல இருக்காரு. அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே திருமணமாகி அவளுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. அவ இந்த மாதிரி பெண்களை நம்ம என்ன பண்ணலாம், நீங்களே சொல்லுங்க. அந்த பெண்களுக்கு அந்த பெண்ணுக்கு இரண்டு வளர்ந்த மகன்களும் இருக்காங்க. என்ன பண்ணலாம்னு தெரியல. இவ இதை பெருசா கத்தி கலாட்டா பண்ணா அவங்க வீட்டுக்காரர் அதுக்காக ஒத்துக்கவும் இல்லை. ஆஹ் நீ எப்படியாவது வாயை மூடு வாயை மூடுன்னு சொல்லிட்டு இவளை தான் அடக்குனாரு. இவளால இதுக்கு மேல ஏத்துக்கவே முடியல. அவளோட ஒரே ஒரு ஹோப் என்னன்னா, எப்படி இருந்தாலும் தன்னோட கணவர் தன்னை தவிர வேற ஒரு பெண்ணை பார்க்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் இருந்தது. இந்த அவளுக்கு பிறந்த குழந்தைக்கு ஒன்றரை வயசு வந்து போச்சு. அப்படி பேசுனாங்க, பஞ்சாயத்து பண்ணாங்க, இந்த ஊர்ல பண்ணாங்க, அந்த ஊர்ல பண்ணாங்க, எப்படி எப்படியோ பண்ணி பார்த்தாங்க. ஆனா இந்த பொண்ணு திடமா இருந்துட்டா, இவ வேற ஒருத்தரோட பார்த்த பிறகு நான் இனி என் குழந்தையோட தனியா வாழறேன் அப்படி சொல்லி ஒரு முடிவு எடுத்துட்டா. இதுல அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நான் தான் கணவர் இல்லாம வாழ்ந்துட்டேன், நீயும் அந்த மாதிரி வாழ்ந்தா நம்ம உறவினர்களுக்கு மத்தியில நமக்கு அசிங்கமா போயிடும், அதனால உன் முடிவை மாத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அவளை கெஞ்சுறாங்க. அவளுக்கு ஏத்துக்கவே முடியல. நான் என்னம்மா பண்றது அப்படின்னு சொல்லி அழுவுறா. ஆனா அவளோட சில உற சில உறவினர்கள், அவங்க படிக்கிறவங்க படிக்காதவங்க, அவங்கெல்லாம் இது நமக்கு தேவையில்லை. ஆனா அவங்க ஒரு முடிவு என்ன சொன்னாங்கன்னா, அம்மா உன் குழந்தைக்கு இப்பதான் இரண்டு வயது ஆகிறது, நீ இப்பவே அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு நீ வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ, நாங்க இதுக்கப்புறமா இந்த மாப்பிள்ளைக்கு நாங்க எந்த ஒரு பஞ்சாயத்தும் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் இவளுக்கு தைரியம் கொடுத்துருக்குறாங்க. பெண்கள் மட்டும் இல்ல, சில உறவினர்களும் சொல்லியிருக்காங்க, வேண்டாம்மா இவனை திருத்திக்கிட்டு நீ உன் வாழ்க்கையை தொலைக்காத, நீ நல்ல பொண்ணா இருக்க, நீ வேற கல்யாணம் பண்ணிக்கோ. ஆனா இவங்க உறவினர்களே சிலவங்க அந்த மாதிரி பண்ணக்கூடாது, இது நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப அவமானமா போயிடும்னு சொல்லிட்டு இப்போ ஒரு மூன்று வருடத்துக்கு முன்பு நடந்த கதை தான் இது. ஓகே பெண்களே, இப்போ நாம முடிவுக்கு வருவோம். இந்த பெண்ணுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? மூன்று வருடத்திற்கு முன்பு நடந்திருந்த கதை இது. இப்போ என்ன நடந்திருக்குங்கிறத அப்புறம் பார்க்கலாம். இதுல நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு மாப்பிள்ளை கிடைச்சாரு அப்படின்ன உடனே கண்மூடித்தனமா நம்பினது உறவினர்களோட முதல் தவறு. ஒருவேளை அந்த பெண் ரொம்ப பொறுமையா இல்லாம இப்ப இருக்கிற பெண்கள் போல ஃபோன் நம்பர் வாங்கி நிச்சயதார்த்தம் முடிஞ்ச உடனே அவர்கிட்ட ஃபோன் பண்ணி அவரை ஆராய்ச்சி பண்ணி அவரை செல்ஃபா ஏதாவது அனலைஸ் பண்ணி இருந்தா அந்த பொண்ணு தப்பிச்சிருக்கலாமா? இல்ல இவர் எப்பயும் போல நடிச்சுதான் இருப்பாரா? இல்ல இந்த மாதிரி நீங்க யாராவது ஏமாற்றப்பட்டு வருகிறீர்களா? இல்ல உங்க வாழ்க்கையிலும் இதே மாதிரி ஏமாற்றங்களை கடந்து வந்தீங்களா? அதை எப்படி கடந்து வந்தீங்கன்னு நீங்க மற்ற பெண்களுக்கு உங்கள் கருத்தை சொன்னீங்கன்னா இதே போன்ற நல்ல பெண்கள் பாவம் மாட்டிக்கொள்ளாம இருக்க அவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இப்பொழுது தன்னோட பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கும் அம்மாக்கள், அப்பாக்கள் அல்லது உறவினர்கள் யாராக இருந்தாலும், ஓ நம்ம இன்னும் கொஞ்சம் நன்றாக விசாரிக்கலாமோ அப்படின்னு புரியிற அளவுக்கு இந்த கதை ஒரு பாடமா அமையும்ன்றதை நான் முழுமையா நம்புறேன். மறுபடியும் சொல்றேன், இங்க பிரச்சனை ஒன்றே தான், முகங்கள் தான் வேறு வேறாக அமைகின்றது. ஆகையினால அடுத்து வேறு ஒரு பிரச்சனையோட வேறு ஒரு கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். ஒரு நல்ல பெண்ணின் கதையை சொல்றதுனால நாங்க ஆண்களுக்கு எதிரானவங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்ப இருக்கிற சமுதாயத்தை ஓரளவுக்கு சரி பண்ணி கொண்டு வர முடியுமா அப்படின்னு தேடுறதுல நாங்களும் ஒருத்தங்க தான். சோ ஒரு நல்ல ஆணோட தவறான ஒரு மனைவியால அவரோட வாழ்க்கை எந்த அளவுக்கு சீரழிஞ்சது அப்படிங்கிறதையும் நேர்ல பார்த்திருக்கேன். அந்த மாதிரி கதைகளோடையும் நான் உங்களோட இணைவேன். முழுக்க முழுக்க இதெல்லாம் உண்மை கதைகள் மட்டுமே. நான் என்னோட இன்ஸ்டியூட்ல, கிளைண்ட்ல, அக்கம் பக்கத்துல, உறவினர்கள்ல, ஏன் என் கதையே இதுல வரதான் செய்யும். ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா இங்க ஒரு ட்ராப் நடந்துட்டு இருக்கிறது. ஒரு நல்லவங்களை தேடி பல பேர் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அவர்களை ஏமாற்ற முயற்சிக்கிறார்கள். அவர்களிடமிருந்து நாம எப்படி தப்பிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக இந்த சின்ன சின்ன கதைகள் நம்மளோட வாழ்க்கைக்கு பெரிதும் உதவியாக இருக்கும்னு நான் நம்புறேன். இது போன்ற மேலும் உண்மை கதைகளோடு என்னோடு இணைவதற்கு கண்டிப்பாக உங்கள் கைகளோடு கரங்களோடு இணைந்து எங்களோடு பயணம் பண்ணுங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. கண்டிப்பா என்னோட பயணம் பண்ணுவதற்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைபும் தட்டி விடுங்க. அவ்வளவுதான். ரொம்ப நன்றிகள். இதுவரை கேட்ட அனைவருக்குமே கோடான கோடி நன்றிகள்.